மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தமிழ்நாட்டுக்கு வருகை தருகிற வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளை ஊக்கப்படுத்துகிற வகையிலேயும் அவர்களுக்கு பல்வேறு வசதிகளை செய்து தரக்கூடிய வகையிலேயும் உள்நாட்டு சுற்றுலா பயணிகளுக்கு பல்வேறு வசதிகளை செய்து தருகிற வகையில் சுற்றுலாத்துறைக்கு நிரம்ப நிதியினை ஒதுக்கி சுற்றுலாத்துறையினை ஊக்கப்படுத்தி வளர்ச்சி பெறுவதற்கு காரணமாக நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் விளங்கிக் கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு மாமல்லபுரம் அருகிலே சர்வதேச பட்டம் விடும் திருவிழா திருவிடந்தையிலே தொடங்கி வைக்கப்படுகிறது. மாண்புமிகு சிறு குறு நடுத்தர தொழில்கள் மற்றும் நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டுத் துறையினுடைய அமைச்சர் அவர்களும் மாவட்ட ஆட்சியர் அவர்களும் சட்டப்பேரவை உறுப்பினர்கள் அன்பிற்குரிய பாலாஜி அவர்களும் சகோதரி வரலட்சுமி அவர்களும் அதேபோல உள்ளாட்சி பிரதிநிதிகள் என எல்லோரும் வருகை தந்து இன்றைக்கு இந்த சர்வதேச பட்டம் விடும் திருவிழாவை தொடங்கி வைத்திருக்கிறோம். இன்று பட்டம் விடும் ஆர்வலர்களை ஈர்ப்பதற்காகவும் அதேபோல தமிழ்நாட்டிலே எப்போதுமே விருந்தோம்பல், கலாச்சாரம், இயற்கை அழகை அறிய வைக்கிற வகையிலே மிக சிறப்பாக இந்த பட்டம் விடும் திருவிழாவும் இந்த பகுதியில் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த பல்வேறு நாடுகளிலிருந்து குறிப்பாக France, Switzerland, Vietnam, Singapore, Malaysia, Indonesia, Ireland, India போன்ற பல்வேறு நாடுகளிலிருந்து 40 பட்டம் விடும் திறமையாளர்கள் இங்கே வருகை தந்திருக்கிறார்கள். அதே போல் 250க்கும் மேற்பட்ட பிரமிக்க வைக்கும் LED வண்ண படங்களுடன் பட்டங்கள் பறக்கவிடப்பட உள்ளது. அதை இந்த பட்டம் விடும் திருவிழாவிலே ஜல்லிக்கட்டு, நம்முடைய பாரம்பரிய விளையாட்டான ஜல்லிக்கட்டு, அது இந்த பட்டம் விடும் திருவிழாவிலே அது சிறப்பாக இந்த பட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அதே போல் ஆக்டோபஸ், ரோபோட்டிக் என பல்வேறு வண்ணங்களிலே பல்வேறு பட்டங்கள் விடப்பட இருக்கிறது. அதேபோல் இன்றைக்கு ஒவ்வொரு நாளும் 4 நாட்கள் நடைபெறுகிறது. ஒவ்வொரு நாளும் பிற்பகல் 3 மணியிலிருந்து மாலை 6 மணி வரை இந்த பட்டம் விடும் திருவிழா நடைபெறுகிறது. இதைத் தொடர்ந்து மாலையிலே 6 மணியிலிருந்து 9 மணி வரை கலை நிகழ்ச்சிகள் ஏற்பாடு செய்யப்பட்டு இங்கே வரக்கூடிய சுற்றுலா பயணிகளுக்கு, ஆர்வலர்களுக்கு கண்டுகளிக்கிற வகையிலே ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் இங்கே நம்முடைய இந்த பட்டமிடும் திருவிழாவிலே கலந்து கொள்ளக்கூடிய 12 வயதுக்கு குறைவான சிறுவர் சிறுமியர்களுக்கு இலவசமாக அவர்கள் கண்டுகளிப்பதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. எனவே மாண்புமிகு முதலமைச்சர் அவருடைய வழிகாட்டுதலின் அடிப்படையில், மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவருடைய வழிகாட்டுதலின்படி சிறப்பாக இந்த பட்டம் விடும் திருவிழா ஏற்பாடு செய்யப்பட்டு இன்றைக்கு தொடங்கி வைக்கப்பட்டது.
எத்தனை நாட்கள் இது?
சார், கடந்த ஆண்டு எவ்வளோ பேர் சார் இந்த காட்டாய் திருவிழா 4 நாளாக கலந்துட்டாங்க? இந்த வருஷம் எவ்வளோ பேர் வருவாங்க எதிர்பார்க்குறோம் சார்?
ஒவ்வொரு ஆண்டும் சூழ்நிலைக்கேற்ப வருகை தருகிறார்கள். ஆனால் மிக பெருந்திரளாக கடந்த ஆண்டு கலந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த ஆண்டும் பெரிய அளவிலே எண்ணிக்கை கூடுதலாக கலந்து கொள்ளக்கூடிய வகையிலே கலந்து கொள்வார்கள்.
எத்தனை நாட்கள் மொத்தம் இது நடைபெறுது? அதில் அதுக்கான அடிப்படை வசதிகள் எல்லாம் பூர்த்தி செய்யப்பட்டிருக்கு.
4 நாட்கள் எல்லா அடிப்படை வசதிகளும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இங்கே வரக்கூடிய ஆர்வலர்கள், சுற்றுலா ஆர்வலர்கள், அதே போல் இதை கண்டுகளிக்க வரக்கூடிய எல்லோருக்கும் அடிப்படை வசதி, தேவையான மற்ற வசதி எல்லாம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. பல்வேறு கடைகள் எல்லாம் இங்கே அமைக்கப்பட்டிருக்கிறது. அவர்களுக்கு தேவையானதை பெற்றுக்கொள்வதற்கு அவர்கள் உணவருந்த, அதை போல குடிநீர் மற்ற ஏற்பாடுகள் எல்லாம் செய்யப்படும்.